Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் பூசணிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரச சாதம், சாம்பார் சாதத்து கூட சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது கால் கிலோ கால் கிலோ அளவுக்கு இது பூசணிக்காய் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கட் தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு பொரிய விடுங்க. இப்போ நறுக்கிய பூண்டை இதில் சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கோங்க. வரமிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா வெந்து வந்தால் போதும். கலர் வந்து சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இப்போது பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண மஞ்சள் பூசணியை வந்து இது கூட சேர்த்திக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இப்போ இதை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக தெளிச்சிட்டு அப்புறமா இதை வேக வைக்கலாம். ஏன்னா இது வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு வரும். அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கலாம். இது வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு இது வந்து நல்லா வெந்து வர அளவுக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே இது வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். லைட்டாக நசுக்கி பார்த்தா, கரண்டியில் நசுக்கி பார்த்தாவே தெரியும் வெந்துருச்சு அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. இப்போது சர்க்கரை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்திக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். துருவி தேங்காய் துருவல் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இதோட பச்சைத்தன்மை போகட்டும்.
இப்போ எல்லா எல்லாத்தையும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வே இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நறுக்கிய கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. இது கூட கடைசியாக சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் பூசணிக்காய் பொரியல் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு சூப்பரான ரெசிபியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.